வா. ஏய், இந்த வாரம் ஒரு ஒரு எடுத்துட்டு ஆ நைட்டு ஓடி விட்டீங்களா?
பல்லுல பாத்துக்கோங்க.
எப்பா இந்த வர்றாங்க, இங்கனே பார்த்துக்கிருவோம்.
ஆமா ஆமா, எப்படிடா?
டவுட் இல்லாமல் ஓடி போயிருவா. வேற கண்ணம்மா
காவல்துறை அதிகாரிகளுக்கு பக்கத்தில் இருக்கும் இந்த வெள்ளை கட்டடம் கதவு திறந்திருக்கிறது. ஏதேனும் என்றால் அதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பூட்டு பூட்டு பூட்டுங்க பூட்டுங்க.
இருசக்கர வாகனத்தை எடுங்க. முன்னாடி இருக்கிற இருசக்கர வாகனத்தை எடுங்க. பத்திர எழுத்தாளர் திரும்ப
ரெடியா இருந்துக்கா.
விடலாமா?
ரைட்டு லெப்ட்னா உனக்கு தான் எடுத்துக்க. உனக்கு எது ரைட்டு லெப்ட்னு பார்த்து எடுத்துக்க.
ஆ போ போ போ. ஆ
ரெடியா? வண்டி எல்லாம் ரெடியா இருக்கா? விடலாமா?
போனேன் போய் அந்த பெட்ரோல் பங்க்ல ஓரமா போடுங்க.
Ready, start, 1 2 3.
போட்டு போட்டேன். நடைபெற்று இருக்கும் இளஞ்ஜோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 20 போட்டு போட்டேன். அடிக்காத தூக்கியா வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள். இங்க பாரியா ரோட்டு முழுக்க கம்பி கொம்பு தலையோ தெரியுது பாரியா. பல்லா பழத்துல ஈ முழுக்க மாதிரி போட்டு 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 போட்டு. விழா கம்பி கொஞ்சம் ஒத்துழைங்க. யாரு பைக் வந்து இங்க போட்டேன்.
ஸ்லோ.
முதலாவதாக கேஎம்பட்டி கூட தமிழ்நாயக்கம்பட்டி, இரண்டாவதாக கேஎம்பட்டி, மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக பெருமாள்பட்டி, ஐந்தாவதாக அணைப்பட்டி, ஆறாவதாக கேஜிப்பட்டி, போயிட்டாரு போயிட்டாரு. ஏழாவதாக ஓடைப்பட்டி, எட்டாவதாக திருநெல்வேலி, ஒன்பதாவதாக தூத்துக்குடி, பத்தாவதாக மதுரை.
ஸ்லோ ஸ்லோ.
ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தம்பிநாயக்கம்பட்டி, இரண்டாவதாக கம்பம் தேவாரம், மூன்றாவதாக கொஞ்சம் அப்படியே ஸ்லோ பண்ணிக்க ராமே. ஸ்லோ பண்ணா டப்புன்னு அப்படியே போயிட்டே இருக்கு. இந்த டிக்கெட் ஆட்டி ஓட்டாத ராமே, நேராவே ஓட்டிக்க. ஸ்லோவா போ, கண்டா போயிட்டு இருக்கு. கண்ணாடியில பாத்துக்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி தம்பி நாயக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட எஸ் என் பிரதர்ஸ் கோதிகாத்திரி, இரண்டாவதாக கம்பம் தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திட சூர்யா பிரதர்ஸ் இணைந்து கப்பை வியாபாரி பாண்டி, மூன்றாவதாக போயிட்டு டூ வீலர் வந்துருங்க.
ஆப்பா
வீடியோ தவிர மற்ற எல்லாம் வந்திருக்கா. விழா கமிட்டி காசு கொடுத்தா தயவு செய்து முன்னாடி வந்துருங்க. சும்மா உங்களை கட்ட வச்சுக்காதீங்க. வாயா அன்பா சொல்றேன், வாயா. 3 பேர் வரீங்க, முன்னாடி வந்துருங்க. பைக் வண்டி முன்னாடி வாயா.
ஸ்லோ.
தற்சமயம் முதலாவதாக இரண்டாவதாக கம்பம் தேவாரத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சூர்யா பிரதர்ஸ் இணைந்து கப்பை வியாபாரி பாண்டி.
ஓரம் ஓரம்
இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக
ஓரம் பஸ்ஸு. ஸ்லோ. ஆ
நான்காவதாக செட்டிக்குளம் பஸ் ஸ்டாண்ட் நான்காவதாக அருமையான போராட்டம். முதல் இரண்டு வண்டிகள் பைக் வாயா.
இல்லை கொண்டு போகலாம். லெவல் பண்ணி தண்ணி எடுத்து ஊற்றுங்கடா.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கம்பம் சூர்யா பிரதர்ஸ் இணைந்து தேவாரம் கப்பை வேமாரி பாண்டி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயம்பட்டி சிவா. விழாக்கம் சொன்னா அன்பா சொல்லுங்க, கேட்டுக்காங்க. அப்புறம் போலீஸ்காரங்க 4 வண்டியில வந்துட்டு இருக்காங்க, சாவி எடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க. வா.
இரண்டாவது அதை ஓட்டி வருகின்ற சாரதி பொம்மை. மூன்றாவதாக விளாச்சேரி ஆதிசிவன் துணை இணைந்து சிவமாய தேவர் மார்க்கையன் கோட்டை. நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் தான். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் தேவாரமா, தம்பி நாயக்கம்பட்டியா, மார்க்கையன் கோட்டையா? நம்பர் சிவனா? சிவனு சிவனு கூடலூர் சிவன் ஓட்டுறது பேரை சொல்லு, ஓட்டாளி பேரு சிவன். கூடலூர் தேங்காவட்டி செல்வம் கழுவத்தேவர் நினைவாக சிவனே அதானே. கடுமையான போராட்டம். 23வது நம்பர்ல இருந்து தற்சமயம் நான்காவதாக கொடியை நோக்கி தேங்காய் வெட்டி செல்வம் கழுவத்தேவர் நினைவாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட. யாரும் சப்போர்ட் பண்ணாதான் நின்றுக்காங்க. கொடியை பார்த்தாச்சுன்னா முன்னாடி போய் அட்வான்ஸா திருப்பிக்க போயிரு, போய் சுத்தி வந்து மேடுல திருப்பி அடிக்க போங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் 25 வண்டிகளில் முதலில் கொடியை நோக்கி தனியாக கம்பம் தேவாரத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சூர்யா பிரதாஸ் இந்த கப்பை வியாபாரி பாண்டி. அதனை ஓட்டி வருகின்றது. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக விளாச்சேரி ஆதிசிவன் துணை கொடியை நோக்கி, மூன்றாவதாக தமிழகம்பட்டி. இளைஞரணி பேச்ச குத்திக்கிட்டு நீங்க அசிங்கப்படுத்த போறீங்க தெரியுது நல்லா. போ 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 ராமே ராமே ஒதுங்கி போயிட்டாரு, ஒதுங்கடா, ஒதுங்கி போயிட்டாரு.
Slow bus, slow bus,
பிரதீபே பிரதீபே பின்னாடி இறங்கியா நறுக்குனே போயிட்டாரு.
slow bus,
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட சூர்யா பிரதர்ஸ் இணைந்து கப்பை வியாபாரி பாண்டி. போ போ போயிட்டாரு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KM சிவா, துணை சாரதி புலி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக விளாச்சேரி ஆதிசிவன் துணை இணைந்து சிவமாயத்தேவர்.
slow bus,
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் பிரேம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது நான்காவது சிவன் துணை இணைந்து சிவமாயத்தேவர்.
slow bus. லேய் அஜித்த வேணான்னு சொல்லுப்பா. டேய் நில்றா. ஆ யாரு?
ம் போய்
நம்ம மாநகருக்கு பெருமை சேர்த்திட சூர்யா பிரதர்ஸ் இணைந்து கப்பை வியாபாரி பாண்டி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KM சிவா துணை சாரதி புலி. இரண்டாவதாக விளாச்சேரி ஆதிசிவன் துணை இணைந்து சிவமாய தேவர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மார்க்கையங்கோட்டை சிவன். ராமே அப்படியே வலது புறம் ஓரம் கட்டிக்க, உனக்கு ரைட்டு, உனக்கு ரைட்ல நல்லா ஓரம் கட்டிக்க. முதல் ரெண்டு வண்டியை விட்டுருவா, மூணாவது நாலாவது கண்ணுக்கே தெரியல. சிவனே அளவுக்கு வண்டி நிக்குது, ஒதுங்கி போய்க்க, நல்லா ரைட்ல ஓரம் கட்டி போட்டுக்க. முதல் இரண்டு வண்டிகள் தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் முதல் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். யா சிவனா சிவாவானே விழா கமிட்டி சொன்னா கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கண்ணே. அப்படியே நிப்பாட்டிக்க. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு 10 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
டேய் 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 பையா பையா. ஐயோ ஐயோ டேய் ஸ்லோ.
ஓட்டேன் திருப்பி வாசு.
டாடா மேஸ்க்கு போயிட்டப்பா. ஏ இந்த வண்டி பின்னால வருதுங்க ஐயா, சைடுல இருக்கிற ஓய்வாரணும் பண்ணுங்க.
திருப்பு வாசு.
பைக்கு ஓரமா.
ஆட்டோ லெப்ட் சைடு நல்லா ஓரங்கட்டிக்கா. முதல் இரண்டு வண்டி முன்னாடி போனது, முதல் இரண்டு பரிசு. மூன்றாவதாக கடுமையான போராட்டம் பிறகு சிறைப்பாறை மொக்கப்பாண்டி மொக்கப்பாண்டி.
போ வாசு.
கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். செட்டிக்குளம் ஒத்தாண்ட மற்றும் மதன்குமார் இணைந்து
வண்டி வந்து ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
போட்டு போயிரு வாசு, போ வாசு. போறேன் பாசு.
வரவங்களுக்கு வழி விட்டு கொடுங்க.
எல்லையில ரிசல்ட்டை நோட் பண்ணிக்க, ஒன்னு இருக்க பேப்பரை வச்சு.
கொடிய கொடிய ஓட்டாளி பின் சாரதி வந்து கொடிய கொடுத்துட்டு உங்க பேரை சொல்லுங்க.
அது பரிசு இல்லைல்ல, எவன் பரிசு இல்லைன்னு இல்லாம தானே வந்தேன்.
வசதிங்கிற பேரை கொடுங்க. வசதியா இந்த அஞ்சு இழுத்து பிடிச்சு பாப்பா. மழையா இழுத்து பிடிச்சு போ.
அச்சிதான்றா.
இன்பு அப்படியே இறங்குப்பா இறங்குப்பா. ஏய் இழுத்து புரியா, அவுத்து விடுறா அவுத்து விடுறா.